வணக்கம், இது உங்கள் சேனல். சேனலை பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் முதலில் பார்க்கவிருப்பது இன்றைய நாள் பற்றி. இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நல்ல நாளாக அமைய இறைவனை பிரார்த்திக்கிறேன். குரோதி வருடம் தை மாதம் பதினொன்றாம் நாள் இருபத்தி நான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, தேய்பிறை தசமி திதி மாலை ஆறு இருபத்தி ரெண்டு மணி வரை, அனுசம் நட்சத்திரம் மாலை ஆறு இருபத்தொன்பது வரை, சித்த யோகம் ஐம்பத்தி ஒன்பது புள்ளி நாலு ஐந்து வினாடிகளுக்கு பிறகு மரண யோகம். இன்று கரி நாள், சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை பனிரெண்டு முப்பதிலிருந்து ஒன்று முப்பது வரை, மாலை நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் ஒன்று முப்பதிலிருந்து ரெண்டு முப்பது வரை, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராகு காலம் காலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு வரை, குளிகை காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது வரை, யமகண்டம் மாலை மூன்றிலிருந்து நான்கு முப்பது வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம். சந்திராஷ்டமம் பரணி நட்சத்திரத்திற்கு. ராசி மேசம். சந்திரன் விருச்சிக ராசியில் அமர்ந்திருக்கிறார். ராசி பலனுக்குள் செல்லலாம். மேச ராசி, இன்றைய நாள் உங்களுக்கு சந்திரன் எட்டில் சந்திராஷ்டம நாளாக அமைகிறது. எல்லா வகையிலும் கவனமாக செயல்பட வேண்டிய நாள். மற்றவர்களுடன் பழகும்போது கனிவான வார்த்தைகளை பயன்படுத்துவது நல்லது. பிரயாணங்களிலும் வேலை செய்யும் இடத்திலும் அதிக கவனம் வேண்டும். பொருட்கள், பணம் திருடு போகவோ தொலைந்து போகவோ வாய்ப்புகள் உண்டாகும். குழந்தைகள் உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் விதத்தில் நடந்து கொள்வார்கள். ஜீவன தொழில்கள் மூலமாக வருவாய் இருந்த போதிலும் செலவுகள் அதிகரிக்கும். துணையுடனான உறவு சீராக இருக்கும். கல்வி கற்கும் மாணவர்கள் மற்றவர்களின் பாராட்டும் அளவுக்கு சிறப்பாக செயல்படுவார்கள். இன்று நீங்கள் பிள்ளையார்பட்டி விநாயகர் பெருமானை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். ரிஷபராசி, இன்று நீங்கள் ஏழாம் இடத்து சந்திரனால் ருசியான உணவு உண்டு மகிழ்வீர்கள். மனதிற்கு பிடித்த காரியங்கள் நடைபெறும். கல்வியில் சிறந்து விளங்குவீர்கள். பல வழிகளிலும் பணம் வந்து சேரும். பெயரும் புகழும் அந்தஸ்தும் அதிகரிக்கும். பேச்சில் இனிமை சாதுரியம் வெளிப்படும். எடுத்த காரியங்கள் வெற்றி பெறும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக நடைபெறும். எல்லா வகையிலும் பூரண சுகம் உண்டாகும். உறவினர்கள் நண்பர்கள் உதவியும் உண்டாகும். புது உடைகளை அணிந்து மகிழ்வீர்கள். துணையின் மூலமாக நற்பலன்கள் உண்டாகும். தொழில் வியாபாரம் லாபம் தரும். பணியில் உள்ளவர்கள் மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவார்கள்.
இன்று நீங்கள் ஆஞ்சநேய பகவானை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். மிதுன ராசி. இன்று உங்களுக்கு ஆறாம் வீட்டின் தேய்பிறை சந்திரனால் நல்ல பலன்களே நடைபெறவிருக்கிறது. உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் தொல்லை கொடுத்து கொண்டிருந்தவர்கள் பணிந்து விடுவார்கள். பயணங்கள் நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும். பண வரவு திருப்தி தரும் விதத்தில் அமையும். குடும்ப சுகம் ஏற்படும். நண்பர்களுக்கு உதவிகள் செய்வீர்கள். விரும்பியது நடக்கும். வேலை, தொழில், வியாபாரம் இவற்றில் சுமூகமாகவும் லாபகரமாகவும் நடைபெறும். புதிய வேலை தேடுபவர்களின் முயற்சி வெற்றி பெறும். தேக ஆரோக்கியம் மேலோங்கும். கல்வி கற்பவர்கள் அதிக பிரயத்தனப்பட வேண்டியிருக்கும். உங்கள் அந்தஸ்து மரியாதை உயரும். சொந்த வீடு மனை வாங்கும் முயற்சிகளில் முன்னேற்றம் காண்பீர்கள். இன்று நீங்கள் காளி மகாதேவியை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். கடகராசி. இன்றைய நாள் ஐந்தாம் இடத்து சந்திரனால் உங்கள் மனதில் குழப்பமும் விடை காண முடியாத சிந்தனைகளும் ஏற்படும். பிறருடன் பழகும்போது மிகவும் கவனமுடன் சொற்களை பயன்படுத்துவது நல்லது. பணவரவு சீரானதாக இருக்கும். குழந்தைகள் மேல் அதிக அக்கறை காட்டுவீர்கள். மனதிற்கு பிடித்தவர்களிடம் கருத்து வேறுபாடு ஏற்படும். அஜீரண கோளாறுகள் ஏற்படும் வாய்ப்புகள் உண்டு. தொழில் வியாபாரத்தில் கவனமாக செயல்பட வேண்டும். கல்வி கற்பவர்கள் அதிக கவனம் தேவைப்படும். இன்று நீங்கள் சிவ விஷ்ணுவை வணங்கி அவர்கள் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். சிம்ம ராசி. இன்றைய நாள் நாலாம் இடத்து சந்திரனால் வீட்டில் நிம்மதி குறைந்து காணப்படும். பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்காமல் குழப்பம் அடைவீர்கள். மனதில் பயமும் கலக்கமும் உண்டாகும். தொழில் வியாபாரம் லாபகரமாக நடைபெறும். வருவாய் சீரானதாக இருந்தாலும் செலவுகளும் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மதிக்கப்படுவார்கள். உடல்நிலை குறைபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. துணையுடனான உறவு இயல்பானதாக இருக்கும். இன்று நீங்கள் பெருமாளை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். கன்னிராசி. இன்றைய நாள் உபசய ஸ்தானத்து சந்திரனால் மனத்தெம்பும் மகிழ்ச்சியும் உண்டாகும். நல்ல நாளாக அமையும். எல்லா வகையிலும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் உண்டாகும். சந்ததிகள் மேல் அதிக அக்கறையும் பாசத்தையும் காட்டுவீர்கள். புத்தி தெளிவு அதிகரிக்கும். சகோதர நன்மை உண்டாகும். வீண் பழிகளிலிருந்து விடுபடுவீர்கள். புதிய நண்பர்கள் சேர்க்கையும் அதனால் நன்மையையும் பெறுவீர்கள். தன லாபம் உண்டாகும். சத்ரு ஜெயம் உண்டாகும். மனதில் தைரியமும் புதிய உற்சாகமும் ஏற்படும். இன்று நீங்கள் மாங்காட்டு அம்மனை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். துலாம் ராசி. இன்று உங்களுக்கு இரண்டாம் வீட்டில் சந்திரன் அமர்ந்திருக்கிறார். போஜன சுகம், தனலாபம், குடும்ப சுகம், குடும்பத்தில் நிம்மதி ஆகியவை குறையும். தொழில் வியாபாரம் சராசரியாக லாபத்தை தரும். வேலை செய்பவர்கள் அதிக கவனமுடன் செயல்பட வேண்டும். துணையுடனான கருத்து வேறுபாடுகளை பேசி தீர்த்து கொள்வது நல்லது. கல்வி கற்கும் மாணவர்கள் தங்கள் திறமை அங்கீகரிக்கப்படுவதை பார்த்து மகிழ்வார்கள்.
குழந்தைகள் வளர்ச்சி மகிழ்ச்சி தருவதாக அமையும். இன்று நீங்கள் சரஸ்வதி தேவியை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். விருச்சிக ராசி. இன்றைய நாளில் உங்கள் ராசியிலேயே சந்திரன் அமர்ந்திருக்கிறார். தேக சௌக்கியம் உண்டாகும். வாகன யோகம் உண்டாகும். பெரியோரின் ஆசி உண்டாகும். மனம் திருப்திகரமாக உணர்வீர்கள். பணவரவு போதுமானதாக இருக்கும். உடல் ஒளி பெறும். பிறரை கவரும் விதமாக அமையும். பயணங்களால் பல வகை நன்மைகளை பெறுவீர்கள். கல்வியில் சாஸ்திர பயிற்சியில் தேர்ச்சி ஏற்படும். புத்தி சாதுரியம், வாக்குவன்மை அதிகரிக்கும். தரமான உணவு கிடைக்கும். குடும்ப சுகத்தில் திருப்தி ஏற்படும். புத்தாடை அணிகலன்கள் கிடைக்கும். கல்வி கற்பவர்கள் சிறந்து விளங்குவார்கள். இன்று நீங்கள் பாக்கியலட்சுமியை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். தனுசு ராசி. இன்றைய நாள் பனிரெண்டாம் இடத்து சந்திரனால் சில அசௌகரியங்களை சந்திக்கலாம். வீண் பயணங்கள் ஏற்படும். பணப்பற்றாக்குறை ஏற்படும். சத்தில்லாத உணவுகளை சாப்பிட வேண்டியிருக்கும். கெட்ட வழிகளில் மனம் செல்லும். எதிர்பாலினத்தவரால் ஏமாற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளது. கோபத்தால் வம்பு தும்புகளை விலைக்கு வாங்குவீர்கள். தொழில் வியாபாரம் சாதாரணமாகவே நடைபெறும். வேலை செய்பவர்கள் கவனமுடன் செயல்பட வேண்டும். இன்று நீங்கள் ராமநாத சுவாமிகளை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். மகர ராசி. இன்றைய நாள் உங்கள் லாபஸ்தான சந்திரனால் பல்வேறு நன்மைகளை பெறவிருக்கிறீர்கள். பணம் பல வழிகளிலும் வந்து சேரும். எதிர்பாலினத்தவரால் நன்மைகளை பெறுவீர்கள். பிறருக்கு உபகாரம் செய்வர். போஜன சுகம் உண்டாகும். பிரிந்தவர்கள் ஒன்று கூடுவார்கள். தொழில் வியாபாரம் லாபகரமாக நடைபெறும். தொட்ட காரியங்கள் துலங்கும். உடல் ஆரோக்கியம் சீரானதாக இருக்கும். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். நல்ல பயன் தரும் காரியங்களை செய்வீர்கள். இறை வழிபாடு மன நிம்மதியை தரும். இன்று நீங்கள் சந்தான லட்சுமியை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். கும்பராசி. இன்று பத்தாம் இடத்து சந்திரனால் பல நன்மைகளை பெறவிருக்கிறீர்கள். எல்லா காரியங்களும் அனுகூலமாக நடைபெறும். அரசு ஆதரவு கிடைக்கும். விஐபிக்களின் அறிமுகமும் அவர்களால் நன்மையும் உண்டாகும். சுய நம்பிக்கை தேகத்திடம் தேக ஆரோக்கியம் மேம்படும். வீரம் தைரியம் எல்லாம் ஓங்கும். புத்தி தெளிவு உண்டாகும். முன்னேற்ற வாய்ப்புகள் அதிகரிக்கும். நல்ல பயன் தரும் காரியங்களில் ஈடுபடுவீர்கள். விருப்பங்கள் யாவும் நிறைவேறும். மரியாதை அந்தஸ்து உயரும். இன்று நீங்கள் ஐயப்ப பகவானை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். மீனராசி. இன்று உங்களுக்கு ஒன்பதாம் இடத்து சந்திரனால் நற்பலன்களையே சந்திக்கவிருக்கிறீர்கள். பாக்கிய விருத்தி உண்டாகும். தெய்வ பக்தி அதிகரிக்கும். புண்ணிய காரியங்களை செய்வீர்கள். நல்ல திருப்பங்கள் ஏற்படும். தொழில் வியாபாரம் லாபகரமாக நடைபெறும். பணியிடத்தில் பாராட்டை பெறுவீர்கள். தேக ஆரோக்கியம் மேம்படும். பிடித்தமானவர்களிடம் அளவலாவி மகிழ்வீர்கள். இன்று நீங்கள் காமாட்சி அம்மனை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.